காலணி. அறுந்து போன செருப்பைத் தைக்கவில்லை. விட்ட இடத்திலேயே இன்னும் அப்படியே இருந்தது. சாந்திமணிக்குக் கோபம் பொத்துக் கொண்டு வந்தது. மதிய நேர தார்ச் சாலை. வெறும் காலைச் சுடுவது போலச் சுட்டது அவள் பார்வை. பஸ்ஸை விட்டு இறங்குகையில் பின்னால் வந்தவர் மிதித்துவிட வாறு அறுந்துவிட்டது. அதைத்தான் தைக்கச் சொல்லி சின்னானிடம் கொடுத்திருந்தாள். அவசரம் என்றுதான் சொன்னாள். திங்கட்கிழமை கொடுத்தது. புதன்கிழமை ஆகியும் தைத்த தைத்தபாடு இல்லை. மறுநாள் வெளியே போக வேண்டியிருந்தது. நல்ல வெயில். தரையெல்லாம் வறுபட்டது போல் அனலாகக் கிடந்தது. வெறும் காலோடுதான் போய் வந்தாள். மறுநாள் நாத்தனார் மகனுக்குக் கல்யாணம் என்றபோதும் என்றபோதும்கூட வெறும் காலுடன் தான் போக வேண்டியதாயிற்று. இப்போது நறுக்கென நாலு வார்த்தை கேட்டு விடலாம் என்றாள். செருப்பு தைக்கவும் பாலிஷ் போடவும் ஆட்கள் வந்து போனபடியே இருந்தனர். மும்முரமாய் வேலை செய்து கொண்டிருந்தான் சின்னான். சற்றுப் பொறுத்தாள். ஆட்கள் நகர்ந்தனர். ஆத்திரமாக எதிரில் போய் நின்றாள். நாளைக்கு எப்படியும் தச்சுத் தந்து விடுவேன். இப்ப நிறைய வேலை இருக்கு. நாலு காசுக்கு வழி கிடைக்கும் போதே சம்பாதிச்சாதானே கொலுசு வாங்கிப் போட முடியும் உன் அழகுக் கால்களுக்கு என்று செவத்த அவளது பாதத்தில் செல்லமாகக் கிள்ளினான் சின்னான். அவனது இளம் மனைவியான அவள் வெட்கத்தில் முகம் மலர்ந்தாள்.